வணக்கம் பிள்ளைகளே, இப்பொழுது நாம் சுட்டிகளும் மடக்கைகளும் என்கின்ற அலகிலே பின்ன சுட்டிகள் தொடர்பான பிரச்சினங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதில் நாம் சுட்டி விதிகளை அறிந்து கொள்வோம். முதலில் இந்த விதியினை நாம் ஏற்கனவே தரம் 10 கற்றிருக்கின்றோம். இது வகுத்தல் தொடர்பானது. இந்த வகுத்தலை இவ்வாறும் நாம் எழுதி கொள்ளலாம். அடுத்தது இது ஒரு சுட்டியின் சுட்டி என்று சொல்கின்றோம், வலுவின் வலு என்று சொல்வோம். இவ்வாறு அமைந்தால் எம் என்பதை இந்த சுட்டிகள் பெருக்கப்பட்டு அமையும். இது மறை சுட்டியை நேர்ச்சுட்டியாக்குதல். இது இவ்வாறும் இருக்கலாம். எந்த ஒரு எண்ணினதும் அல்லது கோவையினதும் பூஜ்ஜியமாம் அடுக்கு 1 என்பதை நாம் பார்த்தோம். இவ்வளவும் சுட்டி விதிகள் ஆக இருக்க இவற்றை பயன்படுத்தி எவ்வாறு பிரச்சனைகளை தீர்ப்பது என்பதை தற்போது பார்ப்போம். இங்கு நாம் பின்ன சுட்டிகள் என்றால் என்னென்று பார்க்கின்ற போது இதனை நாம் வாசிப்பது 9இன் வர்க்க மூலம் அல்லது வர்க்க மூலம் 9 என்று சொல்லும் பொழுது அது 9இனுடைய 2இல் 1 அடுக்கு என அமையும். இப்பொழுது இந்த சுட்டியை பார்க்கின்ற போது பின்னமாக காணப்படும். எனவே 9இன் வர்க்க மூலம் என்பது இது மூலக்குறியீட்டுடன் காட்டப்பட்டிருக்கின்றது, இது சுட்டி வடிவத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. இங்கே 9இன் வர்க்க மூலம் என்பது 9இன் அரையாம் அடுக்கு. இதனை நாம் இவ்வாறு 9இன் வர்க்க மூலம் என்பது இவ்வாறு காட்டப்படுவதில்லை. இதில் 2 இட்டு காட்டப்படுவதில்லை. தனியே வர்க்க மூலம் மட்டும் இருந்தால் அது 9இன் வர்க்க மூலம் என கொள்கின்றோம். ஆனால் இவ்வாறு இருந்தால் இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால் 9இன் 3இல் 1 அடுக்கு. இதில் 3 இருந்தால் 3இல் 1 அடுக்கு, 4 இருந்தால் 4இல் 1 அடுக்கு. இந்த வகையில் எண் இருந்தால் எண்ணில் 1 என்று, எண்ணின் மேல் 1. இது ஒரு பொது வடிவமாகும். மூலக்குறியீட்டுக்கும் சுட்டி வடிவத்துக்குமான ஒரு பொது வடிவம். நேர்ச்சுட்டியுடன் தருக என்ற ஒரு வினாவை பார்ப்போம். இங்கே மூலக்குறியீட்டுடன் காட்டப்பட்டிருக்கின்றது. இதனை நாம் சுட்டி வடிவத்துக்கு எழுதுகின்ற போது பின்னமாக அமையும். எக்ஸின் மறை ஒன்று ஒராம் அடுக்கு, அதனுடைய 2இல் 1 அடுக்கு என இதனை எழுதலாம். இது மூலக்குறியீட்டுடன் இருக்கின்றது. அதனை சுட்டி வடிவத்துக்கு மாற்றுகின்றோம். மாற்றுகின்ற போது பின்ன சுட்டி. இனி நாம் சுட்டி விதியை பயன்படுத்தி இதனை இந்த சுட்டியை இதனால் பெருக்க வேண்டும். அது இந்த விதிக்கு அமைய நடைபெறும். பெருக்குகின்ற பொழுது எங்களுக்கு மறை ஒன்றால் அரையை பெருக்கினால் அரை மறை ஒன்று. இது மறைச்சுட்டி உடன் காணப்படுகின்றது. நேர்ச்சுட்டியாக்குவதற்கு இந்த விதியை பயன்படுத்தி நாம் இவ்வாறு எழுதலாம். எனவே இதனை நேர்ச்சுட்டியுடன் தருகின்ற இவ்வாறு மாற்றலாம். இதே போன்று இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இங்கே எம்மின் மறை மூன்றாம் அடுக்கினுடைய வர்க்க மூலம் என இருக்கின்றது. இதனை சுட்டி வடிவத்துக்கு மாற்றுகின்ற பொழுது இவ்வாறு அமையும். இந்த சுட்டி இந்த சுட்டியால் பெருக்க இவ்வாறு அமையும். இதனை நேர்ச்சுட்டியோடு கொடுப்பதற்கு நாம் இதனை மேலே கொண்டு செல்வோம். எம்மின் ரெண்டின் மேல் மூன்றாம் அடுக்கு. மேலும் இங்கே பார்க்கின்ற போது 5 தர ரெண்டின் மறை ரெண்டின் மூன்றில் ஒராம் அடுக்கு. இது மூல குறியீட்டுடன் இருக்கின்றது. இதனை நாம் சுட்டி வடிவத்திற்கு மாற்றுகின்ற போது 5 தர ஏயின் மறை ரெண்டு முழுவதின் மூன்றில் ஒராம் அடுக்கு. இங்கே சுட்டி விதிப்படி இதனை பெருக்கிக் கொள்ளலாம். இதனை இனி நேர்ச்சுட்டியாக்குவதற்கு கீழே வரும். மற்றொரு வினா, மூல குறியீட்டை இல்லாமல் செய்து சுட்டி வடிவத்துக்கு மாற்றுவோம். இங்கே இந்த சுட்டி இந்த சுட்டியால் பெருக்கப்படுகின்றது. இப்பொழுது வையின் மறைச்சுட்டி இதை நேர்ச்சுட்டியாக்குவதற்கு மேலே கொண்டு செல்லும். மற்ற எண்கள் சுருக்கப்படாமல் அவ்வாறே இருக்கும். சுருக்கப்படக்கூடிய எண்கள் இருந்தால் அவை சுருக்கப்படும். வகுத்து இந்த பயிற்சியை பார்க்கின்ற போது மூல குறியீட்டுடன் தருக சுட்டி வடிவில் தரப்படுகின்றது. எக்ஸின் ஐந்தில் ஓராம் அடுக்கு இதனை மூல குறியீட்டுடன் காட்டும் பொழுது இதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். இது சுட்டி வடிவம், இது மூல குறியீட்டுடன். இந்த வகையில் இது இவ்வாறு அமையும். இந்த வினாவை நாம் பார்க்கின்ற பொழுது இதிலே சிறு மாற்றத்தை செய்த பின்னர் தான் நாம் மூலக்குறியீட்டுடன் காட்ட முடியும். அதற்கு நாம் இவ்வாறு சிந்திக்கலாம். மறை 2 தர மூன்றில் ஒன்று, மூன்றின் மேல் மறை இரண்டென இருக்கின்றது இந்த பின்னை சுட்டி இதனை நாம் மறை 2 தர மூன்றில் ஒன்று, எம்மின் மறை 2 முழுவதின் மூன்றில் ஒன்று இந்த ஷேப்புக்கு இப்போ வந்துட்டது. இதனை நாம் இனி மூலக்குறியீட்டுடன் காட்டுவது இலகுவானதாகும். எம்மின் மறை 2 அதனுடைய மூன்றில் ஒன்று என்பதை இவ்வாறு நாம் மூலக்குறியீட்டுடன் காட்டலாம்.
சுருக்கி நேர்ச்சுட்டியுடன் தருக வினா. இங்கே மூல குறியீட்டுடன் காட்டப்பட்டிருக்கின்றதை நாம் பின்னத்துக்கு மாற்றி இங்கே சுட்டியின் சுட்டி கால பெருக்கிய பின் வகுத்தல் விதியை பயன்படுத்துவோம். சுட்டிகளை கழிக்க வேண்டும். அடிகள் சமனாக இருக்கின்றன, சுட்டிகளை கழிக்க வேண்டும். கழிக்கின்ற பொழுது அவதானமாக இருக்கும். வகுத்தலுக்காக இடப்பட்ட கழித்தல் இங்கே இது மறைச்சுட்டி மறையண், அடைப்பை நீக்குகின்ற போது நேரன், 3 மேல் 3 1. ஆகவே எக்ஸ் இதனுடைய விடையாக அமையும். இந்த கோவையை சுருக்குவோம். முதலில் நாம் இந்த சுட்டியை இந்த சுட்டியால் பெருக்கி எழுதிக் கொள்வோம். பெருக்குகின்ற போது நமக்கு கிடைப்பது 1. மறைதர மறை நேர் இந்த இரண்டும் வகுப்பட்டு இல்லாமல் போக 1 கிடைக்கும். இது இதனுடைய ஓராம் அடுக்கு. இனி நாம் இதனை மூல குறியீட்டுடன் இருப்பதை சுட்டி வடிவத்துக்கு மாற்றுகின்ற போது பின்ன சுட்டியாக அமைகின்றது. ஏயின் மூன்றாம் அடுக்கினுடைய அரையாம் அடுக்கு. இந்த சுட்டி இரண்டையும் பெருக்கி நாம் இதனுடைய விடை சுருக்கம் இதுவாக நேர்ச்சுட்டியுடன் காணப்படுகின்றது. மேலும் இந்த வினாவை பார்க்கின்ற பொழுது இந்த மூல குறியீட்டினுள் ஒரு கோவை இருக்கின்றது. இதனை முழுவதுமாக நாம் பின்னை சுட்டியாக சுட்டி வடிவத்தில் காட்டியிருக்கின்றோம். இதனை நாம் பார்க்கின்ற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய எண்களையும் நான் இவ்வாறு மாற்றுகின்றேன். 4 என்பதை 2இன் இரண்டாம் அடுக்காக எழுதுகின்றேன். 9 என்பதை 3இன் இரண்டாம் அடுக்காக நான் எழுதிவிட்டு இந்த சுட்டியால் உள்ளே இருக்கும் அனைத்து சுட்டிகளையும் பெருக்க வேண்டியிருக்கும். இவ்வாறு பெருக்கிக் கொள்ளலாம். எனவே இங்கே வகுப்பட்டு இந்த கோவை 2 ஏயின் மறையொன்று, இங்கே சுருக்கப்படும் போது மறையொன்று, இங்கே 3 எக்ஸின் ஓராம் அடுக்கு. இதில் ஆக ஏயின் மறை ஒன்று இருக்கின்றது. அதனை நேர்ச்சுட்டியாக மாற்றிவிட்டால் சுருக்கம் கிடைக்கும். எனவே மேலே 2 தொகுதியிலே பகுதியிலே 3 ax. இவ்வளவு செயற்பாடுகளையும் வேறு விதமாகவும் நாம் மேற்கொள்ளலாம். இந்த இடத்திலிருந்து நாம் இதனை வேறு விதமாகவும் மாற்றிக்கொள்ளலாம். பொதுவாக இந்த இரண்டாம் அடுக்கு இரண்டாம் அடுக்கு இரண்டாம் அடுக்கினை இருப்பதால் ஒரு இரண்டாம் அடுக்கை பொதுவாக வெளியே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது இதனுடைய மறை ஒன்றாக இருக்கும். இதெல்லாம் ஒன்று, 2இன் ஓராம் அடுக்கு, 3இன் ஓராம் அடுக்கு, எக்ஸின் ஓராம் அடுக்கு, ஏயின் மறை ஓராம் அடுக்கு இங்கே இருக்கும். இந்த ரெண்டை வெளியே எடுத்து இந்த சுட்டியோட பெருக்கி செய்யும் பொழுது எங்களுக்கு இலகுவாக விடை கிடைக்கும். இந்த செய்கையை இதிலிருந்து இவ்வாறும் மேற்கொள்ளலாம், இதிலிருந்து இவ்வாறும் இதனை மேற்கொள்ளலாம்.
அடுத்த ஒரு வினாவை பார்க்கின்றோம். இதனை மூல குறியீட்டுடன் இருப்பதை பின்ன வடிவத்துக்கு மாற்றலாம். பின்ன சுட்டி வடிவத்துக்கு மாற்றிய பின் நாங்கள் வகுத்தல் விதியை பயன்படுத்தி இங்கே சுருக்கமாக எழுதியிருக்கின்றோம். எக்ஸின் 1 சய எண்ணின் மேல் 1 சுட்டிகளை கழிக்க வேண்டும். இதனை நாம் 1 சய எண்ணில் 1 என்பது ஒரு அட்சரகணித பின்னம். இதை சுருக்குகின்ற போது இவ்வாறு அமையும். இனி சுட்டியின் சுட்டி என நாம் பெருக்கின்ற போது இந்த எண்ணும் எண்ணும் வகுபட்டு இல்லாமல் போகும். இவ்வாறு பெருக்குகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது எக்ஸின் என் சய ஓராம் அடி. இவ்வாறு இந்த எண்ணுடன் பெருக்கப்பட்டு இந்த சுட்டி ரெண்டும் பெருக்கப்பட்டு இந்த எண் இல்லாமல் போகத்தக்கதாகத்தான் நாம் இதனை இந்த அட்சரகணித பின்னத்தை ஒன்றிலிருந்து எண்ணின் மேல் ஒன்றை கழிப்பதை நாம் மேற்கொள்வோம். இனி சுட்டியின் சுட்டி, இந்த சுட்டியை இந்த சுட்டியால் பெருக்குகின்ற போது இங்கே இந்த எண் ரெண்டும் கேன்சல் அவுட் பண்ணப்பட்டு போய் ஒரு சுருக்கம் கிடைக்கின்றது. பின்ன சுட்டிகளுக்கு மேலும் நாம் சில உதாரணத்தை பார்க்கின்ற பொழுது இந்த வகையை நீங்கள் எங்கேயாவது பார்த்திருக்கின்றீர்களா? ஆம். இங்கே நாம் பார்க்கின்ற போது இது ஒரு ஏ சய பி, இது அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கு. அதே போல் இதை நாம் ஒரு ஏ என கருதினா சக, இது ஒரு பி என கருதினா ஏ சய பி தர ஏ சக பி. இவ்வாறு ஒரு காரணி பெருக்கம் இரு வர்க்கங்களின் வித்தியாசமாக அமைவதை பார்க்கின்றோம். ஏ வர்க்கம் சய பி வர்க்கம். இதை ஏ எனவும் இதை பி எனவும் நாம் கொண்டால் ஏ சய பி என்ற காரணியை ஏ சக பி என்ற காரணியால் பெருக்குகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது இரு வர்க்க வித்தியாசம் என்பதை நாம் அறிவோம். அந்த விதிப்படி இதனை நாம் எழுதியிருக்கின்றோம். ஏ வர்க்கம் சய பி வர்க்கம். இங்கே சுட்டி ரீதியான சுருக்கலை நாம் மேற்கொள்ளுகின்ற போது இது இந்த சுட்டியை இந்த சுட்டியால் பெருக்குகின்ற போது எக்ஸின் ஒரு அடுக்கு, அதே போல இந்த சுட்டியை இந்த சுட்டியால் பெருக்கின்ற போது எக்ஸின் மறை 1. இதை நேர் சுட்டியாக்கலாம். ஆகவே இதுதான் இதனுடைய விடையாக அமைகிறது. பெருமானம் காண்க. மூலக்குறியீட்டுடன் இங்கே தரப்பட்டிருக்கின்ற இதனுடைய பெருமானத்தை நாம் காண்போம். மூலக்குறியை நாம் பின்ன சுட்டியாக மாற்றியபின் இவ்வாறு எழுதலாம். இதன் பின் நாம் 4ஐ 2இன் இரண்டாம் அடுக்கின்னு எழுதலாம். இனி இந்த ரெண்டு சுட்டிகளை பெருக்குகின்ற பொழுது இந்த ரெண்டும் வகுபட்டு இல்லாமல் போக 2இன் ஐந்தாம் அடுக்கென கிடைக்கும். அதனுடைய விடை 32 ஆகும்.
இங்கே நேரடியாகவே சுட்டி வடிவில் இருக்கின்றது. இந்த சுட்டி பின்ன சுட்டி அதனுடைய பகுதி எண் 3ஆக இருக்கின்றபடியால் இந்த எண்களையும் நாம் ஏதாவது எண்களின் மூன்றாம் அடுக்கு வரத்தக்க வலுக்களாக மாற்ற வேண்டும். 27 3இன் மூன்றாம் அடுக்கெனவும் 125 5இன் மூன்றாம் அடுக்கெனவும் எழுதினால் இவ்வாறு இந்த சுட்டியால் பெருக்குகின்ற பொழுது நமக்கு இவ்வாறு கிடைக்கும். பின்ன சுட்டியின் பகுதி எண்ணுடன் இப்படி வெட்டுப்படத்தக்கதாக, நீங்கள் பொதுவாக சொல்றது இது ரெண்டும் வெட்டுப்படும், இப்படி கேன்சல் அவுட் பண்ணப்பட்டு போகக்கூடியதாக இங்கே உள்ளே இருக்கக்கூடிய எண்களை நாம் வலுவாக மாற்றுகின்றோம். சுட்டி மூன்றாக இருக்கத்தக்க வலுவாக மாற்றுகிறோம். அந்த வகையில் இதனுடைய சுருக்கம் 25 மேல் 9 ஆகும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே தசமம் எண் காணப்படுகின்றது. இதனை நாம் பின்னத்துக்கு மாற்றிவிட வேண்டும், பின்ன வடிவமாக மாற்றிவிட வேண்டும். எனவே 0.09 என்பது 100 மேல் 9 என்ற பின்னம். இனி சுட்டியை பார்க்கின்றோம். சுட்டியின் பகுதி எண், இது பின்ன சுட்டி, பகுதி எண் 2ஆக இருக்கின்றபடியால் இவற்றையும் நாம் அதற்கேற்ற விதமாக மாற்றுகின்றோம். 3இன் இரண்டாம் அடுக்கென்றும் 10இன் இரண்டாம் அடுக்கென்றும் மாற்றுகின்றோம். இங்கே கூறியது போன்று மீதி செயற்பாடுகள் அமைகின்றன. நேர்ச்சுட்டியாக்க வேண்டும். அந்த வகையில் எங்களுக்கு இவ்வாறு விடை கிடைக்கும். மற்றொரு வினாவை பார்க்கின்ற பொழுது இங்கே கலப்பு எண்ணாக இருக்கின்றது. இந்த வலுக்களின் அடிகள் கலப்பு எண்ணாக இருக்கின்றது, சுட்டிகளும் இருக்கின்றன. இங்கே பின்ன சுட்டி இவற்றை நாம் இவ்வாறு முறைமையில்லா பின்னங்களாக மாற்றி பின்ன சுட்டிகளின் பகுதி எண்களுக்கு ஏற்ப அவற்றை வலுக்களாக மாற்றி இந்த சுட்டிகால் சுட்டிகளை பெருக்குகின்ற பொழுது எங்களுக்கு இந்த சுருக்கம் கிடைக்கின்றது. இனி நாம் இது மறைச்சுட்டிகளாக வருகின்றன. இவற்றை நேர்ச்சுட்டியாக்க மேலே கீழே கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இதன் பின் இந்த எண் எங்களுக்கு கிடைக்கின்றது. விரித்தெழுதி சுருக்கும் பொழுது 2இன் மூன்றாம் அடுக்கு 8, 5இன் மூன்றாம் அடுக்கு 125 என கிடைக்கின்றது. இவற்றை மேலும் சுருக்கி நாம் இவ்வாறு விடையளிக்க முடியும். இங்கே பார்க்கின்ற பொழுது இது ஒரு வலு, அதிலே அடியும் தசம எண் சுட்டியும் தசம எண் இரண்டையும் பின்னமாக மாற்றுவோம். எங்களுக்கு இவ்வாறு கிடைக்கும். இதன் பின் எங்களுக்கு செயற்பாடு இலகுவாக இருக்கும். 100 மேல் 4 என்பது 4இல் 1. இவற்றை நாம் இந்த பின்ன சுட்டியின் பகுதி எண் 4 என்பதால் அதற்கேற்ற மாதிரி இவற்றை மாற்றி அமைத்து இவ்வாறு சுருக்கலாம். எங்களுக்கு விடை கிடைக்கும். விடையை நாம் தசம எண்ணாகவே கொடுக்கலாம்.